பிள்ளையார்பட்டி கற்பகவிநாயகர் கோவில். Pillayarpatti என்று பெயர் வரக்காரணமே கற்பக விநாயகர் கோவில் இந்த ஊரில் அமைந்து இருப்பதுதான். இந்த ஆலயம் மிகவும் பழமையான ஆலயம். Vinayagar வழிபாடுக்காக போற்றப்படும் ஆலயம். உலகின் பல இடங்களில் Vinayagar வழிபாடு இருந்துள்ளது. Vinayagar சிற்பங்களும் பல இடங்களில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. நற்றுணையாக பற்றினேன் அடியேன். உலகத்திலேயே முதல் பிள்ளையாராக விளங்குவது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சிற்பம் என்றால் மிகையாகாது. உலகிலேயே இரண்டு கைகளுடன் காணப்படும் விநாயகரின் சிற்பங்கள் இரண்டு மட்டுமே உள்ளன. ஒன்று பிள்ளையார்பட்டியிலும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானிலும் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள விநாயகரின் சிற்பம் நின்ற கோலத்தில் காணப்படுகிறது. ஆனாலும் பிற்கால அணிகலன்களுடன் அவர் காணப்படுகிறார். ஆனால் பிள்ளையார்பட்டியில் பிற்கால அணிகலன்கள் இல்லாமல் பழைய வடிவத்தில் காணப்படுவது சிறப்பாகும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோவில் குடைவரை கோவிலாகும். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முற்கால பாண்டிய மன்னர்கள் குன்றை குடைந்து கோவிலையும் கற்பக விநாயகர் சிற்பத்தையும் திருவீசர் என்னும் லிங்கத்தையும் இவ்வூரில் வடிவமைத்துள்ளனர். கிமு ஐநூறு முதல் கிபி ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி நான்கு வரையான பதினான்கு கல்வெட்டுகள் இக்கோவிலில் உள்ளன. பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் முயற்சி செய்தனர். அவர்கள் மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் எடுத்துக் கொண்டனர். அசுரர்கள் பாம்பின் தலைப்புறமும் தேவர்கள் வாலின் புறமும் நின்று இழுத்து கடைந்தார்கள். அப்போது கற்பக மரம், பாரிஜாதம், ஹரிசந்தனம், சந்தனம், மந்தாரம் முதலிய ஐந்து மரங்கள் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டன. இவை பஞ்சதருக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசிக்க பிரதான சாலையில் இருந்து தெற்கு நோக்கி செல்ல வேண்டும். சிறிது தூரம் சென்றால் அங்கே பிரமாண்டமான குளம் தென்படும். இந்த திருக்குளத்தில் கோவில் கோபுரத்தில் நிழல் விழுவது மிகச் சிறப்பாகும். அதைத் தொடர்ந்து கோவிலுக்கு முன்புறம் சென்று கிழக்கே இருந்து கோபுர தரிசனம் முடித்துவிட்டு உள்ளே செல்ல வேண்டும். அங்கே சிவபெருமான் திருவீசுவராக காட்சியளிக்கிறார். சிவகாமி அம்மை தெற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். கற்பக விநாயகரோ வடக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இரண்டு கரங்களுடனும் அங்குச பாசங்கள் இல்லாமலும் இங்கு காட்சி தருகிறார். அர்த்தபத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்து அருள் புரிகிறார். இந்த அமைப்பு எல்லாம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரிடம் வித்தியாசமாக உள்ளது. கற்பக விநாயகரின் சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அதன் அருகிலேயே அவரது கையெழுத்தை கல்வெட்டில் செதுக்கியுள்ளார். எக்காட்டூர் கோன் பரணன் பெருந்தச்சன் என அவரது கையெழுத்து உள்ளது.
இங்குள்ள கற்பக விநாயகர் தனது கையில் மோதகத்தை வைத்திருக்கவில்லை. யோக நிலையில் அமர்ந்து உலக நன்மைக்காக கையில் லிங்கத்தை வைத்து தியானம் செய்யும் திருக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவர் யோக விநாயகராக இருப்பதால் கேட்ட வரங்கள் எல்லாம் எளிதில் கொடுப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்ததாகும். வடக்கு திசையை நோக்கியிருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவேதான் பிள்ளையார்பட்டி வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவேதான் பிள்ளையார்பட்டி வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்கிறார்கள். இந்த கோவிலில் திருமண வரம் தரும் காத்தாயினி வழிபாடு, செல்வ வளம் தரும் பசுபதீசுவரர் வழிபாடு சிறப்பானதாகும். இந்த கோவிலில் நடைபெறும் விழாக்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழாவாகும். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக ஒன்பது நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி விடுவார்கள். இத்திருவிழா பத்து நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறும். அவ்வேளையில் பல்வேறு பகுதியில் இருந்து கற்பக விநாயகரின் பக்தர்கள் ஒன்று கூடுவார்கள். ஒரு வருட காலத்திற்கு சதுர்த்தி நாட்களில் உண்ணாவிரதம் இருந்த பக்தர்கள் அதை நிறைவு செய்ய பிள்ளையார்பட்டி வந்து சேருவார்கள். விநாயகர் சதுர்த்தி திருவிழா அன்று விநாயகர் சந்நிதியில் உண்ணாநோன்பு இருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொள்வது சிறப்பாகும். இந்த கும்பத்தினை தரிசனம் செய்யும் போது கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்கள் இங்கு கூடுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் இரவு கணேச பெருமான் வாகனங்களில் திருவீதி உலா வருவார். இறுதி நாளில் தேர் பவனி நடைபெறும். வைகாசி மாதம் இவ்வூரின் காவல் தெய்வமான கொங்குநாச்சியம்மன் கோவில் திருவிழா பத்து நாட்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும். அவ்வேளையில் இந்த ஆலயத்தோடு இணைந்தே திருவிழா நடைபெறும். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு சதுர்த்தியன்றும் வெள்ளி மூஷிக வாகனத்தில் விநாயகப் பெருமான் எழுந்தருளி கோவில் உட்பிரகாரம் சுற்றி வருவார். திருக்கார்த்திகையன்று விநாயகப் பெருமானும் உமாதேவி சமேத சந்திரசேகர பெருமானும் திருவீதி பவனி வர சொக்கப்பனை கொளுத்தப்பெறும். மார்கழி திருவாதிரை நாளன்று நடராஜ பெருமான் வீதி உலா வருவார். இந்த ஆலயத்தில் கார்த்திகை மாதம் முதல் தினத்தில் இருந்து மார்கழி மற்றும் தை மாதம் பூச நட்சத்திரம் நாள் வரை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை பக்தர்களுக்காக கோவில் திறந்திருக்கும்.
மற்ற நாட்களில் தினமும் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒன்று மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையிலும் கோவில் நடை திறந்து இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையில் இருந்து எழுபத்தொன்று கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடி திருப்பத்தூருக்கு இடையில் குன்றக்குடிக்கு அருகில் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் Pillayarpatti அமைந்துள்ளது.